எப்படியும் சென்னை வந்து தெரிஞ்ச உடனே என்னை பார்க்க வந்துடுவீங்க. அதுக்கு நானே வரதான் எனக்கு சேஃப். போன வாட்டி நீங்கள் என்னை பார்க்க வந்தோடனே ஹவுஸ் ஓனர் வீடு காலி பண்ண சொல்லிட்டாரு. இப்போ இருக்குது புது வீடு, அதையும் எனக்கு நான் விரும்பல, அதனால தான் நானே வந்துட்டேன்.
ப்ரோ, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. எங்களால் இனிமேல் உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. நாங்கள் இங்கே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம் தெரியுங்களா?
நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ,
நடந்துச்சுன்னா அதை விட நல்லாயிருக்கும்.
இனிமேல் எங்கள் கூட தானே இருக்க போகிறீங்க, போக போக உங்களுக்கே தெரியும்.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு ஒரு வாட்டி வரும்போதும் ஒரு ஒரு பொண்ணு கூட இருக்கீங்களே, யார் ப்ரோ அது?
ஆ ப்ரோ, மெதுவாக பேசுங்க. ஏற்கனவே பார்க்குறவன்லாம் புதுசு புதுசாக பொண்ணை பார்த்தோன்னே நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். எனக்கு தானே தெரியும் பொண்ணை வச்சுட்டே நான் ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறது.
அதெல்லாம் விடுங்க, இது யாருன்னு சொல்லுங்க ப்ரோ.
ஆ, அது நான் புதுசாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்க வேலைக்காரி.